ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மைம்க்கு ஃபேஸ்க்கு பெயிண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு உள்ள டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் சார்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்பா சொல்லுங்கள், ஃபஸ்ட்டே நீங்கள் பையனுக்கு பெயிண்ட் அப்ளை பண்ணிடுவீங்களா?
ஐயையோ, அப்படி முதலே வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண முடியாது. அந்த பையனுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்கா என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம டெஸ்ட் பண்ணணும். அந்த டெஸ்ட்டை வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, கையில் முழங்கையில் பின்பகுதியில் கூட அடித்து பார்க்கலாம்.
அந்த பையனுக்கு அலர்ஜி எதுவும் இல்லைன்னா உடனே அப்ளை பண்ணிடுவீங்களாப்பா?
ஐயையோ, எடுத்த உடனே அப்படி அடிக்க முடியுமா? அந்த பையனை முகத்தை கழுவ சொல்லணும், அழகாக்கணும், அவனுடைய ஸ்கின்ல அலர்ஜி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் செய்யணும்.
ஆயில் எதுவும் இருக்கக்கூடாது, அப்படி தானேப்பா? சரி, அப்புறம் ஃபஸ்ட்டு என்ன கலரை ஃபஸ்ட்டு அடிப்பீங்க? டார்க்கா லைட்டா?
எப்போவுமே அந்த ப்ரோக்ராமுக்கு என்ன மாதிரி நம்ம அடிக்க போகிறோங்கிறத பொறுத்து அவங்க முகத்தில் அடிக்க வேண்டியதில் முதல்ல லைட் கலர் தான் முதல்ல அடிக்கணும். லைட் கலர் அடித்ததுக்கப்புறம் அது மேலே நம்ம என்ன கலர் வேணுமோ நம்ம அப்ளை பண்ணி டார்க் கலர் வச்சு நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம், அழகுபடுத்த முடியும்.
எப்போ அந்த ட்ராமாவில் கண்ணை சுற்றி அடிச்சிருக்கீங்க, அதை எப்படி அடிச்சிங்க?
அதாவது கண்ணை சுற்றி அடிக்கும்போது எப்போவுமே ஃபேன் காற்றுக்கு நேராக கீழே நின்றுக்கலாம். ஏன்னா அந்த ஒரு வேளை தண்ணியாக இருந்ததுன்னா பெயிண்டை கொஞ்சம் நம்ம பார்த்து தான் யூஸ் பண்ணணும். ரொம்ப லிக்விடாகவும் வச்சுக்கக்கூடாது. வைக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம அடிக்கும்போது கண்ணுக்குள்ளே இறங்காத மாதிரி நம்ம பார்த்து பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணணும்.
சரி, என்ன மாதிரி பெயிண்டை இதுக்கு யூஸ் பண்ணுறீங்கப்பா?
இந்த மாதிரி மைமுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணும்போது மேக்கப்புக்குன்னு ஃபெவிக்ரில் கம்பெனியோட ஃபேப்ரிக் பெயிண்டை யூஸ் பண்ணோம்னா இன்னும் ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வேர்க்காத மாதிரி நம்ம பார்த்து அதை பொறுமையாக அவங்களுக்கு அடிக்க வைக்கணும்.
சரிப்பா, அப்போ உடனே ரிமூவ் பண்ணிடுவீங்களா?
அடித்த உடனே எப்படி ரிமூவ் பண்ண முடியும்? நாடகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தானே ரிமூவ் பண்ண முடியும். அப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது
நாடகம்லாம் முடிஞ்சு நேரம் ஆகும்போது ரொம்ப இதாக இருக்குமே, தேய் தேய்ன்னு தேய்ப்பீங்களோப்பா?
ஒரு சாஃப்டான முகத்தை அப்படி கரகரன்னு போட்டு தேய்ச்சி கழுவ முடியுமா? அப்படிலாம் கழுவக்கூடாது, சரியா? அதுக்கு வந்து கழுவுறதுக்கு என்ன செய்யலாம்னா, மைல்டாக இருக்கக்கூடிய ஒரு சோப்பு கொஞ்சம் வாட்ரு அப்ளை பண்ணணும். அப்புறம் அதில் கொஞ்சம் ரிமூவ் ஆகும். சிலருக்கு வந்து ஸ்கின்னில் வந்து மேலால் இருக்கிறதுனால தொலி மாதிரி உறிஞ்சி எடுத்துடலாம், அது கொஞ்சம் கொஞ்சம் வரும். அது போக மீதி இருக்கிறத மைல்டாக கொஞ்சமாக சோப்பு தண்ணி வச்சு கழுவி பொறுமையாக கழுவி எடுத்துடலாம்.
எரிச்சல் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா? இல்லை அப்புறம் சோப்பு போட்டு கழுவுனதுக்கப்புறம் என்னப்பா பண்ணுவீங்க?
முகத்தை நல்லா சுத்தமான துண்டு அல்லது துணி கொண்டு நல்லா தொடச்சிட்டோம்னா ஸ்கின்னு ஃப்ரீயாக நல்லா சுத்தமாக இருக்கும். அப்புறமும் சில பசங்களுக்கு ஒரு வேளை லேசாக ஏ ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இல்லாத மாதிரி எரிச்சல் ஏதாவது இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா நம்ம என்ன செய்யலாம், தேங்காய் மட்டும் லைட்டாக அப்படியே அப்ளை பண்ணிட்டோன்னா அந்த ஸ்கின் பளபள பழைய மாதிரி நல்லா பொலிவோடு இருக்கும்.
எல்லாம் சொன்னீங்க, இந்த ட்ராமா ஃபஸ்ட்டு எங்கே நடந்துச்சு அதை முதல்ல சொல்லுங்கள்.
இந்த மௌன நாடகம் வந்து கோயம்புத்தூரில் நடந்தது. அதுவும் காருண்யாவில் நடந்தது.
உங்களுக்கு என்ன ப்ரைஸ்ப்பா கிடச்சிச்சு இந்த ட்ராமாக்கு?
இந்த ட்ராமாவில் லெவன்த்து பையங்க நடித்தாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா பதினைந்தாயிரம். சுமார் பத்து பையங்க நடித்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. இதுதான் முதல் பரிசும் கூட.
இந்த வீடியோவில் மைமுக்கு எப்படி ஃபேஸ் பெயிண்ட் பண்ணணும் அப்படின்றதுல டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பெயிண்டிங் சம்மந்தமாக வேறு என்ன மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சுனாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.